வணக்கங்க, Syed hand embroidery. இது வந்து நான் போன வாட்டி ஒரு ஹெவி ப்ளவுஸ் ஒன்று தைச்சி போட்டேன் இல்லைங்களா? கொரோனா டைம் வந்து வேலை கொடுத்தாங்க. ஒன் ஸ்டாப்பிங் நடந்தே வந்து ஒர்க் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா? அவங்க வந்து 3 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. 3 ப்ளவுஸுமே ஒர்க்கு மட்டும்தான், டிச்சிங் கிடையாதுன்னு சொன்னேன் இல்லையா? அதில் முதல் ப்ளவுஸு நம்ம தைச்சி அவங்களுக்கு கொடுத்துட்டோம். இது வந்து ரெண்டாவது ப்ளவுஸு. இது வந்து பீட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்கேன். இட்லி மணி, மோத்தி, காப்பர் பீடு, ஜரிகை எல்லாம் வச்சு பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து எல்லா சாரிக்குமே கட்டுற மாதிரி அவங்க கேட்டாங்க. இந்த மாதிரி பீட் ஒர்க் பண்ணால் தான் எல்லா சாரிக்கும் கட்டுற மாதிரி இருக்கும். சாரியோட கலர் நம்ம இதில் கொண்டு வந்தோம்னா இந்த சாரிக்கு மட்டும்தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் இது பாருங்கள், எல்லாமே ஈக்குவல்ட்டியாக போட்டிருக்கேன் ஒர்க்கு. இது ஃப்ரண்ட்டு, பேக் நெக் வந்து பாட் நெக்கு வரைஞ்சி போட்டிருக்கேன். கை பாருங்கள், கைக்கும் வந்து அந்த பார்டர் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் பார்டர் விட்டுட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஈக்குவலாக ஒர்க் பண்ணிவிட்டு மேலே நல்லா கிட்ட கிட்டவே அந்த இட்லி மணி வச்சு ரவுண்ட் அவுட்லைன் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், இது அவங்களோட மீடியமான ரெண்டாவது ப்ளவுஸு. மூணாவது ப்ளவுஸ் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஓரளவுக்கு மீடியமாக தான் ஒர்க்கு கேட்டிருந்தாங்க. மூணாவது ப்ளவுஸுன்னும் போது அது எல்லாத்தை விட இது கொஞ்சம் ரேட்டு கம்மி. இது பாருங்கள், கை இது பார்டர். அவங்க கை வந்து 12.5 இன்ச் அந்த மாதிரி வருது உயரம் மட்டுமே. அதனால் பார்டர் இருந்தே அவங்களுக்கு வந்து கை கணக்கு, பார்டரில் எதுவும் பண்ண வேணான்ட்டாங்க. இது மேலே மட்டும் புட்டாஸ் போட்டுட்டு ஒயிட் கலர் குந்தன் ஸ்டோன் வச்சு காப்பர் பீட் அவுட்லைன் பண்ணியிருக்கேன். இது கை பார்த்துட்டிங்களா? பேக் நெக் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பேக் நெக்கு. சாரி வந்து ஒரு மாதிரி நேவி ப்ளூ கலரில் வருது. அவங்களே இதுவும் பீட் ஒர்க் மாதிரி சிம்பிளாக தான் பண்ண சொன்னாங்க. 3 ப்ளவுஸில் நம்மளோட வேலை ஏதாவது ஒன்று காட்டலன்னா எப்படி? அதனால தான் அந்த சாரியில் வர மாதிரி டிசைன் வரைஞ்சி இதுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். மாங்காய் அந்த பார்டரில் வருது, கண்டினியூவாக அதை வரைஞ்சிட்டு அதில் காப்பர் பீடு, ஜரிகை, த்ரெட்டு எல்லாமே கொடுத்து பண்ணியிருக்கேன். இந்த ஒர்க் இது பாருங்கள், ஃப்ரண்ட்டு. நம்ம பேக் நெக் என்ன வருதோ அதுவே தான் ஃப்ரண்ட்டு கண்டினியூ பண்ணுவேன். கொக்கி போடுற இடம் வரைக்குமே ஒர்க் வரும், பாதியில் நிறுத்த மாட்டேன். ஏன்னா அந்த ப்ளவுஸ் எடுத்து பார்க்கும்போது அழகாக இருக்கணும். இந்த மாதிரி யார் ஒர்க்கு கேட்டாலும் நம்ம பண்ணி தருவோம். நம்ம கடை வந்து திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் இருக்குது. லட்சுமி விநாயகர் கோயில் எதிர்க்கையும் முருகர் கோயில் பக்கத்துலேயும் இருக்குது. சின்ன வேலைன்னா கூட ரொம்ப ஃபினிஷிங்காக தான் இருக்கும். ஏன் அந்த ஃபினிஷிங் வருதுன்னா, நான் ரொம்ப குட்டி குட்டி தையலாக தைப்பேன். மணி தைக்கும் போது 4 மணி 5 மணிலாம் ஒன்றா தைக்க மாட்டேன். 2 மணி பெரிய மணியாக இருந்தால் 1 மணியாக தைப்பேன். குட்டி மணியாக இருந்துச்சுன்னா 2 மணி 2 மணியாக தைப்பேன். சில இடத்துல வாட்டம் வரல, இலை ஷேப்பு மாங்காய் பக்கம்லாம் நம்ம திருப்புறோம் அப்படின்னா அந்த இடத்துல 1 மணி கூட வைப்பேன். அதனால் மட்டும்தான் என் வேலை ரொம்ப நாள் வருது.
மெட்டீரியலாக ஓரளவுக்கு நல்ல மெட்டீரியல் தான் போடுவேன். இதில் எதுவுமே நான் கோல்டு சேர்க்கலை. இந்த காப்பர் இட்லி மணி, இந்த மோத்தி மாதிரி வருது பார்த்தீங்களா, காப்பர் பீட் கொடுத்துட்டு இந்த இட்லி மணியும் மோத்தியும் கூட காப்பர் லுக்கில் தான் இருக்கும். லைட் காப்பர் லுக்கு, இது பளிச்சுன்ற லுக்கு. அது வந்து ஆன்டிக் காப்பர் பீடு ஒர்க் போட்டிருக்கேன். இதுலேயும் பீடு ஒர்க் வந்து ஆன்டிக் காப்பர் தான் போட்டிருக்கேன். ரொம்ப நாள் வரும். ஏன்னா இதுலேயே வந்து இந்த பார்டரும் வந்து பாருங்கள், சாரியோட ப்ளவுஸோட பார்டர் அதுலேயே தெரியுது பாருங்கள். அந்த பார்டருக்கு வந்து நம்ம வந்து கோல்டு பார்டர் அதில் வரல, ஒன்று காப்பரு ஒன்று செம்பு வருது. ஆனால் இதில் காப்பரில் ஒர்க் பண்ணியே மேட்ச் பண்ணி இது பண்ணிட்டேன். அதுக்கு ஃபுல்லாகவே காப்பரில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.